கடந்த 7 நாட்கள் குட்கா, மாவா, புகையிலை பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுக்கு எதிரான சிறப்பு சோதனையில் 69 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 71 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சோதனையில் 794.7 கிலோ குட்கா புகையிலை பொருட்கள், 8.2 கிலோ மாவா மற்றும் 6555 வெளிநாட்டு சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட குட்கா, மாவா, ஹான்ஸ் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளை முற்றிலும் ஒழிப்பதற்காக சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோர் உத்தரவின் பேரில் காவல் ஆய்வாளர்கள் தலைமையிலான காவல் குழுவினர் மூலம் புகையிலை பொருட்கள் ஒழிப்பதற்கான நடவடிக்கை drive against banned tobacco products என்ற சிறப்பு சோதனை மேற்கொண்டு குட்கா மற்றும் மாவா புகையிலை பொருட்கள் விற்பனை செய்பவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக சென்னை பெருநகர காவல் ஆய்வாளர்கள் தலைமையிலான தனிப்படையினர் கடந்த 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரையிலான 7 நாட்கள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. இதுவரை தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள், வெளிநாட்டு சிகரெட்டுகளை கடத்தி வருதல் மற்றும் பதுக்கி வைத்து விற்பனை செய்தது தொடர்பாக 69 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 71 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 794.7 கிலோ குட்கா புகையிலை பொருட்கள், 8.2 கிலோ மாவா, 6555 வெளிநாட்டு சிகரெட்டுகள், பணம் ரொக்கமாக 5,45,000, 6 செல்போன்கள், 2 ஆட்டோக்கள் மற்றும் 3 கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.